இது மூலமாக வந்து களைங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது. நம்ம இந்த தக்கப்பூடும் உளுந்தையும் வச்சு வந்து நம்ம பயிரை வந்து களை இல்லாமல் நம்ம மேலாண்மை பண்ணிக்க முடியும். நிறைய நுண்ணுயிர்கள் பெறுது. முக்கியமாக வந்து மண்புழுக்கள் வந்து அந்த மண் மக்க சாப்பிட்றதுக்காக வருது. இந்த கரும்பில் வந்து களை கட்டுப்பாடுன்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே வந்து தக்கப்பூடு போட்டு தான் நம்ம வந்து கரும்பை நடவு பண்ணியிருக்கோம். அதனால வந்து உங்களுக்கு களை வந்து அதை தாண்டி வராதுங்க. இப்போ வந்து இந்த தக்கப்பூடை வந்து நம்ம பிடுங்கி போட்டு மண் அணைச்சிருப்போம். நம்ம இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து களை வரும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இல்லை உங்களுக்கு அந்த காடு இன்னும் கட்டாமல் இருக்குதுன்னு தோணுச்சு அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணோன்னா உளுந்து வந்து ஒரு ஏக்கருக்கு 8 கிலோங்கிற விதத்தில் வந்து தூவி விட்டோங்க. ஸோ அந்த உளுந்து வந்து நல்லா கவர் பண்ணிருச்சு. அதனால வந்து உங்களுக்கு வந்து களை பிரச்சனை நமக்கு வரலைங்க. நீங்கள் அந்த சூழ்நிலை பார்த்துட்டு நீங்கள் அது பண்ணிக்கலாம். இது மூலமாக வந்து களைங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது. நம்ம இந்த தக்கப்பூடும் உளுந்தையும் வச்சு வந்து நம்ம பயிரை வந்து களை இல்லாமல் நம்ம மேலாண்மை பண்ணிக்க முடியும். இது ரெண்டுமே வந்து நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய பயிராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பயிரோட வளர்ச்சிக்கு வந்து கரும்புடைய வளர்ச்சிக்கு வந்து பெரிய உதவியாக இருக்கும். இந்த கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தலை தாவரம். இந்த உளுந்து தக்கப்பூடு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருவித்தலை தாவரம். இப்போ இது ரெண்டையும் இணைச்சி நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து கரும்புக்கு தேவையான நைட்ரஜனை கொடுக்குது. மண் வந்து அது மேலே அது மக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய நுண்ணுயிர்கள் பெறுது. முக்கியமாக வந்து மண்புழுக்கள் வந்து அந்த மண் மக்க சாப்பிட்றதுக்காக வருது. அந்த நுண் சூழலை வந்து தரையில் உருவாக்குறதுனால அந்த மண்புழுக்கள் எல்லாமே நிறைய எண்ணிக்கையில் வந்து நிறைய வந்து அதோடைய கழிவுகளை போட்டு இது கரும்போட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. நம்ம வயலுக்குள்ளே நடந்தோம் அப்படின்னா நல்லா பொது பொதுப்பாக ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு வந்து மண் வந்து நல்லா மெத்த மாதிரி போகுது. இதுக்கு காரணம் வந்து முக்கியமாக நாம் அந்த தக்கப்பூடு நிலத்துல இருந்து மூடி இருந்ததும் அது நம்ம பிடுங்கி போட்டதும், ரெண்டாவதாக வந்து நம்ம அந்த உளுந்தை போட்டு அது வந்து கவரானதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மண்ணை வளப்படுத்துறதுக்கு வந்து உபயோகமாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி வந்து தண்ணியை கொஞ்சம் தள்ளி தள்ளி கொடுக்கறதுனால கரும்புடைய வேர்கள் வந்து நல்லா பறந்து போகுதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தூரோட வெடிப்பு அதிகமாக இருக்குது. நல்லா உயரமாக வளருது. அந்த கரும்பு வந்து காற்றுக்கு சாயாமல் நமக்கு வந்து ஊக்கமாக வளர்றதை பார்க்குறோம்.